இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
வைப்ரண்ட் தமிழ்நாடு அனைத்துலக வேளாண் மற்றும் உணவுப் பொருள் வர்த்தக பொருட்காட்சி 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்தும் இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான உணவுத்துறை வணிகர்கள் வருகிறார்கள். ஆகஸ்ட் 12 முதல் 15 வரை. இடம் இடாஸ்கட ட்ரேட் சென்டர், வேலம்மாள் வளாகம், மதுரை.
மேலும் விவரங்களுக்கு www.vibranttamilnadu.com.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. Tamil சினிமாவின் இசை ஜாம்பவான் அவர்தான் இளையராஜா. 1000 படங்களுக்கு மேல இசையமைச்சிருக்கிறாரு. இசை உலகத்துக்கு அவர்தான் ராஜா. அவருக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. இது எல்லாமே நமக்கு தெரியும். இசை மனதினுடைய பல காயங்களை ஆற்றும் மருந்து அப்படின்னு சொல்லப்படுறதும் உண்மைதான். அந்த மருந்துல முதலிடத்துல இருப்பது யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம இளையராஜாவினுடைய இசைதான். அதை நிரூபிக்கக்கூடிய வகையில ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறாங்க Singapore ல இருக்கக்கூடிய மவுண்ட் எலிசபெத் மருத்துவமனை. அதாவது இளையராஜாவினுடைய இசையை மருத்துவத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஆராய்ச்சியில ஈடுபடுத்தி இருக்கிறாங்க. இதுக்காக அவருடைய ஆல்பங்கள் மற்றும் சில திரைப்பட பாடல்கள் பற்றி ரொம்ப விரிவா ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்களாம். சில கோப்புகளையும் இதுக்காகவே ரொம்ப ஸ்பெஷலா நம்ம இளையராஜா தொகுத்து கொடுத்துட்டு இருக்கிறாராம். அவருடைய ஜீவநாதங்கள் பலதும் நினைத்து பார்த்தே சிகிச்சை செய்து கொள்ளக்கூடிய ரசிகர்கள் இருக்கும்போது இப்படியான ஆராய்ச்சி இசை ரசிகர்கள் மத்தியில பெருமைக்குரிய முயற்சியா கொண்டாடப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இசையில் ஞானம் பெற்ற இளையராஜாவினுடைய இசை மருத்துவத்துக்கும் பயன்படுது அப்படிங்கும் பொழுது இளையராஜாவினுடைய ரசிகர்கள் ரொம்பவே பெருமை கொள்ளும் விதமாவே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க.